Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் promo வை பொறுத்தளவுல விஜய் சேதுபதி எப்பவும் போலவே ஸ்டைலா மாசா என்ட்ரி கொடுக்குறாரு. வந்த உடனே என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம நிகழ்ச்சியோட இறுதி கட்டத்தை அடைஞ்சிட்டோம், நாளை மாலை 6 மணிக்கு கிராண்ட் ஃபனாலே அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா அந்த வீடியோ கட்டிங்ல Bigg Boss வீட்டுக்குள்ள நடந்த டாஸ்குகள் இதோட பிக்சர் எல்லாமே வச்சிருக்காங்க. அதுலயும் குறிப்பா ஜாக்லினை காட்ட மறக்கவே இல்லை. உண்மையாவேங்க இந்த சீசனை பொறுத்தளவுல முத்து ஜாக்லின் இரண்டு பேருமே இந்த சீசனோட பில்லர்ஸா இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க ரெண்டு பேர் இல்லைன்னா இந்த சீசனே கிடையாது. அதாவது இந்த சீசனோட ஹீரோ முத்து அப்படின்னா வில்லன் வந்து ஜாக்லின் தான். ஜாக்லின் எடுத்த ஒரு தவறான முடிவால வெளியேறினது நம்ம எல்லாருக்குமே வருத்தம் தான். அதுலயும் குறிப்பா அந்த ஃபைனல் ஸ்டேஜ்ல ஒண்ணு சௌந்தர்யா அப்படிங்கிற தற்குறிய பார்க்க வேண்டியிருக்கும், இல்லன்னா Bigg Boss வீட்டுக்குள்ள பொறுக்கி வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிற விஷால பார்க்க வேண்டியிருக்கும். இதுதான் நமக்கு வருத்தமா இருக்குது. என்னதான் இருந்தாலும் இந்த promo கட்டோட கடைசியில ரயான் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபைனல் ஸ்டேஜ்ல கூட என்னோட பயணம் தொடரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. முத்துவை பொறுத்தளவுல எனக்கு ஆதரவு கொடுத்த மக்கள் எல்லாருக்குமே நன்றி அப்படின்னு சொல்றாரு. இதோட இந்த promo முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது நேத்து டாப் 5 போட்டியாளர்களுக்கு பயண வீடியோக்கள் எல்லாமே போட்டு காட்டப்பட்டுச்சு. அந்த இடத்துல ஒரு 3 கப் மாதிரி அடுக்கி வச்சிருந்தாங்க. அதுலயே டைட்டில் வின்னர் யாரு அப்படிங்கிறது உறுதியாயிருச்சு. வேற யாருங்க, முத்துக்குமரன் தான். சிம்பாலிக்கா முத்து தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கறத காட்டுற மாதிரியே அந்த கப்போட அரேஞ்ச்மெண்ட் இருந்துச்சு. அதுக்கு கீழே விஷால், சௌந்தர்யா இந்த ரெண்டு பேரும் இருந்தாங்க. என்ன பொறுத்தளவுல கண்டிப்பா சௌந்தர்யாவுக்கு ரன்னர் அப் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகளே இல்ல. ஃபர்ஸ்ட் ரன்னர் அப்பா விஷாலுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்குது. எதுக்காகனா மாமா டிவியை பொறுத்தளவுல இதுவரையா விஷால் பண்ண எந்த தவறுகளையுமே எந்த இடத்துலயுமே கேட்கவே இல்ல. அதுலயும் குறிப்பா விஷாலை பொறுத்தளவுல தொடக்க வாரங்கள்ல சௌந்தர்யாவை ரொம்பவே இழிவா பேசியிருப்பாரு. அதை கூட விஜய் சேதுபதி எந்த இடத்துலயுமே கேள்வி கேட்கல. அது மட்டும் இல்லங்க, Bigg Boss வீட்டுக்குள்ள விஷால் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாரு? புரணி பேசுறத மட்டும்தான் வேலையா வச்சுக்கிட்டு இருந்தாரு. சகுனி வேலைகளை பார்த்தாரு. அவருக்குன்னு ஒரு ஜால்ரா கூட்டத்தை வச்சுக்கிட்டு கொளுத்தி போடுறது மட்டும்தான் விஷாலோட வேலையா இருந்துச்சு. அதையும் தாண்டி என்ன பண்ணாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டு பெண்களோட வாழ்க்கையில விளையாண்டு இருக்காரு. இவருக்கு என்னமோ இவர் தான் காதல் மன்ன அப்படிங்கிற மாதிரி நினப்பு. தர்ஷிகா உள்ள இருக்கிற வரைக்கும் தர்ஷிகா கிட்ட எப்படிலாம் பேசி பழகுனாரோ அதே மாதிரியே இப்போ அன்ஷிதா கிட்ட பேசி பழகிட்டு இருக்காரு. பார்க்கும்போது நமக்கெல்லாம் செம இரிட்டேட் ஆகுது. அதுலயும் இந்த வாரம் தர்ஷிகாவும் Bigg Boss வீட்டுக்குள்ள தான் இருக்காங்க. அவங்க முன்னாடியே இவன் வந்து அன்ஷிதாவை தடவுறது என்ன, தூக்குறது என்ன, கொஞ்சுறது என்ன, இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கெல்லாம் செம இரிட்டேட் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த விஷால்லாம் ஃபைனல் ஸ்டேஜுக்கு தகுதி இல்லாத ஒரு போட்டியாளர் அப்படிங்கறத என்னோட கருத்து. அதாவது என்ன பொறுத்தளவுல தற்கொலை சௌந்தர்யாவா இருக்கட்டும் விஷாலா இருக்கட்டும், இந்த ரெண்டு பேரை தவிர மிச்சர் மட்டுமே சாப்பிட்டுக்கிட்டு இருந்த பவித்ராவுக்கு கூட ரன்னர் அப் கொடுத்தாலும் பிரச்சனை கிடையாது. இல்லனா ரயானுக்கு கொடுக்கலாம். இந்த promo வை பார்க்கும்போது எனக்கு அப்படிதான் ஃபீல் ஆச்சு. Muthukumaran டைட்டில் வின்னர், அவர் வந்து மக்களுக்கு நன்றி சொல்றாரு. அதே மாதிரியே ஃபைனல் ஸ்டேஜ் வரை என்னோட பயணம் தொடரும் அப்படிங்கிற மாதிரி ரயான் சொல்லியிருக்காரு. அந்த வகையில ரன்னர் அப்பா ரயான் வரப்போறாரா அப்படிங்கிற பல கேள்விகள் நமக்குள்ள எழுந்திருக்குது. இப்போதைக்கு பார்த்தோம் அப்படின்னா டைட்டில் வின்னர் அப்படிங்கிறது முத்துக்குமரன் தான். அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. முத்துக்குமரன் ரசிகர்கள் எந்த சந்தேகமும் வேண்டாம், கொண்டாடுறதுக்கு தயாரா இருங்க. அதே நேரத்துல சௌந்தர்யாவோட தற்குறி PR கூட்டம் வந்து கதறதுக்கு தயாரா இருங்கடா. என்னதான் இருந்தாலும் உங்க PR அக்காவுக்கு ரன்னர் அப் கொடுக்கறதுக்கு வாய்ப்பே இல்ல. எல்லாமே போர்ட் சோட்டு தான் அப்படிங்கிற மாதிரி கண்டுபிடிச்சு கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காங்க.
அதனால ரன்னர் அப் எல்லாம் உங்க அக்காவுக்கு எல்லாம் கிடைக்காது. ஐயோ எங்களுக்கு டைட்டில் வின்னர் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்தோமே, Vijay Tv இப்படி பண்ணிட்டானுங்க அப்படிங்கிற மாதிரி கதறதுக்கு நீங்க தயாரா இருந்துக்கங்க. என்ன பொறுத்தளவுல இப்போதைக்கு இருக்கிற 5 பேர்ல ரன்னர் அப்புக்கு தகுதியான போட்டியாளர் அப்படின்னா அது ரயான் அப்படின்னு சொல்லுவேன். அவனை பொறுத்தளவுல கடைசி 3 வாரங்கள் தான் அவனோட கேம் இருந்துச்சு, இல்லைன்னு சொல்ல. இருந்தாலும் அவன் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் ஒரு நல்ல மனுஷனா நடந்துகிட்டான், நல்ல தோழனா நடந்துகிட்டான். அதாவது கோவா கேங்ல ஜாக்லினுக்கு உண்மையா இருந்த ஒரே ஒரு நட்பு அப்படின்னா அது ரயானோட நட்பு மட்டும்தான். என்னதான் அவங்க வீட்டுல இருந்து வந்தவங்க ஜாக்லினை பத்தி கழுவி ஊத்துனாலுமே கடைசி வரை ஜாக்லின் மேல நான் வச்சிருக்கிற அன்பு உண்மையானது அப்படிங்கிற மாதிரி அவனோட பயண வீடியோவுக்கு கூட ஜாக்லினோட பேரை சொல்லி எனக்கு கிடைச்ச இந்த வெற்றியை நான் ஜாக்லினுக்கு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுனது ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. அதன் அடிப்படையில ரயானுக்கு ரன்னர் அப் கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே நேரத்துல முத்து PR எல்லாமே ரெடியா இருங்கப்பா. ஆமாப்பா, நான் உள்பட, நான் மட்டுமாங்க என்னோட வீடியோவை பார்த்து ப்ரோ நீங்க பேசுறதெல்லாம் சூப்பரா இருக்கு ப்ரோ, என் மனசுல நினைச்சது அப்படியே சொல்றீங்க ப்ரோ அப்படிங்கிற மாதிரி நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்தது மட்டும் இல்லாம முத்துக்குமரனுக்கு முழு நேர PR வேலை பார்த்த எல்லா மக்களுக்குமே கொண்டாடுற தருணம் வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். இதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லைங்க. இந்த சீசனை பொறுத்தளவுல முத்துக்குமரன் அப்படிங்கிற ஒரு போட்டியாளர் இல்ல அப்படின்னா இந்த சீசனே கிடையாது. அது மாமா டிவிக்கும் தெரியும். கடைசி நேரத்துல மக்கள் தீர்ப்புக்கு எதிரா இவனுங்க கோல்மால் பண்றதுக்கு தயாராக மாட்டானுங்க. எல்லா சீசன்லயுமே இடையில என்னதான் அன்ஃபேர் Eviction எல்லாமே இருந்தாலும் ஃபைனல் வீக்ல மக்கள் ஓட்டுக்கு மதிப்பு கொடுத்து டைட்டில் வின்னர் அப்படிங்கிறவர் மக்கள் ஆதரிக்க ஒரு நபரா தான் இருந்திருக்காங்க. அந்த வகையில இந்த சீசனோட TitleWinnerMuthukumaran தான் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அதே நேரத்துல மீதம் இருக்கிற 4 பேர்ல, அதாவது விஷால், சௌந்தர்யா, ரயான், பவித்ரா, இந்த 4 பேர்ல இருந்து யாரு ரன்னரா வந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஏன்னா அதுக்கு மட்டும்தாங்க போட்டியே நடக்குது. அன்அபிஷியல் ஓட்டிங் எல்லாம் பாத்தீங்கன்னா இதுவரையா எந்த சீசன்லயும் இல்லாத அளவு முத்துக்குமரனுக்கு ஆதரவு தெரிக்குது. ஆமாங்க, ஆரி சீசன்ல கூட ஆரி 48% வாக்குகள் தான் அன்அபிஷியல் வாங்கியிருப்பாரு. ஆனா இந்த சீசன்ல முத்துக்குமரன் வந்து 50% வாக்குகள் வாங்கியிருக்காரு. வரலாறு படைச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஓட்டிங்ல தாறுமாறா பின்னி பெடல் எடுத்துக்கிட்டு இருக்காரு. என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம் ரன்னரா யாரு வர போறாங்க அப்படிங்கறதெல்லாம். என்ன பொறுத்தளவுல நான் கான்பிடண்டா சொல்றேன், முத்துக்குமரன் தான் இந்த சீசனோட டைட்டில் வின்னர். உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.